Like, comment, share and subscribe.
ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورحمتي وسعت كل شيء. صدق الله العظيم. கண்ணியமிக்க ஆலிம் பெருமக்களே, வருங்கால ஆலிம்களே, ஹாஃபில்மார்களே, இமாம்களே, குறிப்பாக இந்த ஜாவியாவுடைய புகாரி ஷரீஃபினுடைய நிர்வாகிகளே, அல்லாஹ் தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அதே போன்று கண்ணியமான முறையிலே, மறைவான முறையிலே, ஒழுக்கமான முறையிலே பெண்கள் எப்படி அடக்கத்தோடும் ஒழுக்கத்தோடும் இருக்க வேண்டுமோ அப்படி புகாரி ஷரீஃபுக்கு ஒழுக்கத்தோடு கண்ணியமான முறையிலே வந்து இந்த தீனுடைய பேச்சை கேட்டு செல்லும் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸ், இப்படிப்பட்ட ஒரு சபை நம் ஊருக்கு கிடைத்திருப்பது பெரிய பாக்கியமாக நாம் கருத வேண்டும். ஏதோ முன்னோர்கள் ஆரம்பித்தார்கள், அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக எண்ணாமல் நம்ம ஊருக்கு கிடைத்த பல பாக்கியங்கள், மதரசாக்கள் இருக்கின்றது, பெண்கள் மதரசா இருக்கின்றது, அரபி மதரசாக்கள் இருக்கிறது. அதெல்லாம் எப்படி ஒரு கண்ணியமாக ஒரு பெரிய மதிப்பாக கருதுகின்றோமோ அதை போன்று இந்த புகாரி ஷரீஃபுடைய மஜ்லிஸ், இந்த சபை நம்ம ஊருக்கு கிடைத்தது பெரிய ஒரு பாக்கியமாக நாம் கருத வேண்டும். மேலும் மேலும் இதில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு கவலையான விஷயம் என்னவென்றால், பெரிய சமுதாயம், பெரிய ஜெனரேஷன், ஒரு 40-50 வயது கழிந்தவர்கள் மட்டும்தான் இந்த சபையினுடைய முக்கியத்துவம் கருதி இந்த மஜ்லிஸுக்கு வருகை தருகிறார்கள். புதிதாக உண்டாகக்கூடிய சமுதாயம் இதனுடைய மகத்துவம் தெரிவதில்லை. அவர்கள் இப்படி ஒரு மஜ்லிஸ் நடக்கிறதா, எங்க நடக்குது, இதுல என்ன பேசப்படுது அப்படின்னு கூட தெரியல இளைய சமுதாயத்துக்கு. அதனால பிரச்சாரம் செய்யக்கூடியவங்க, சம்பந்தப்பட்டவங்க, உலமாக்கள், ஜமாத்தார்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை மக்களுக்கு சொல்லி புதிய தலைமுறையினையும் இளைய தலைமுறையையும் இங்கு கலந்து கொள்வதற்கு நாம் பாடுபட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அருள் செய்வானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, மனிதர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை, ரொம்ப அவசியமான ஒரு தன்மை, ஒரு குணம் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான குணம், அதாவது இரக்க குணம்.
இரக்கம் இருக்கிறதே அது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் அந்த இரக்கத்தன்மையை கொடுத்துட மாட்டான். இரக்கம் அல்லாட்ட ரொம்ப இருக்குது. இரக்கப்படுற தன்மை அல்லாட்ட ரொம்ப இருக்குது. அல்லாட்ட பல தன்மை இருக்குது, பல குணங்கள் இருக்குது. உதாரணமாக அல்லாஹ் ஜப்பாருமாங்க, அல்லாஹ் தாலா அடக்கி ஆளக்கூடவன், அல்லாஹ் அல் முன்தகிமு, அல்லாஹ் தாலா பழி வாங்கக்கூடியவன், அல்லாஹ் தண்டிக்கக்கூடியவன். இப்படி அல்லாஹ்வுடைய தன்மை பல இருந்தாலும் அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அதிக இரக்கம் உள்ளவன். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரஹமு மன் ஃபில் அர்லி இரஹமு மன் ஃபிஸ் ஸமா. நீங்கள் பூமியில் உள்ளவருக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் அப்படின்னு சொன்னாங்க. இரக்கத்தை பத்தி நிறைய பேசலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரஹமுன் நாஸ் இரஹமக்குமுல்லாஹ். நீங்கள் மனிதருக்கு இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அப்ப இரக்கம் இல்லாத ஒரு மனுஷன் உலகத்துல எப்படி ஆயிடுவான்டா, மிருகம் மாதிரி ஆயிடுவான். இரக்கம் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு மனுஷன் எப்ப பார்த்தாலும் கடு கடு கடுகடுன்னு இருப்பான், யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவான், எல்லாத்துக்கும் கோவப்படுவான். அப்ப அவன் முகத்தை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கும்? ஏதாவது ஒரு மிருகத்தினுடைய முகம் மாதிரி தான் இருக்கும். அப்ப என்னைக்கு இரக்க குணம் இல்லையோ அவனுடைய முகமே, அவன் குணம் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அவனுடைய முகமே மிருகமா மாறிடும். அப்ப இரக்கம் என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட மிக மிக முக்கியமான விஷயம், ஒரு முஸ்லிம்கிட்ட இருக்க வேண்டிய அவசியமான விஷயம். ஆனால் இரக்கம் என்பது ரொம்ப அவசியமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் யார் மேல இரக்கம் காட்டணும், யாரை பார்த்தா நம்ம இரக்கம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சில குறிப்பிட்ட நபர்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. உதாரணமா எத்தீம்கள் இருக்கிறாங்க, எத்தீம்கள் அனாதைகள், தகப்பன் இல்லாத தந்தை இல்லாத குழந்தைகள், இவங்க மேல நம்ம ரொம்ப இரக்கம் காட்டணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு எத்தீமை கூப்பிட்டு அன்பான முறையில தலைய அப்படி தடவி விட்டோம் அப்படின்ற அன்பான முறையில, சும்மா பிடிச்சி கீழே விடுறது மண்டையில அடிக்கிறது கிடையாது. பிள்ளைய கூப்பிட்டு என்ன தம்பி நல்லா இருக்கிறியா, சுகமா இருக்கிறியாமா அப்படின்னு எத்தீமான பிள்ளைய தலையில அப்படி அன்பை தடவி விட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம இரக்கத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா, எத்தனை முடி அந்த கையில அவர் கையில படுதோ அவ்வளவு நன்மை அவருக்கு. நான் சுருக்கமா சொல்லியாச்சு. எத்தீம்கள் மேல நம்ம என்ன செய்யணும்? இரக்கம் ரொம்ப காட்டணும்.
ஆக இன்னொரு ஹதீஸ்ல வருது, பலகீனமானவர்கள் இருப்பாங்க, பொதுவா பலகீனமானவர்கள், அவர்கள் மேல ரொம்ப இரக்கம் காட்டணும். பலகீனம் என்ன? உடம்பு முடியாதவன் அவன் மட்டும்தான் பலகீனம் கிடையாது, அவனும் பலகீனமானவன் தான். ஆனா சமுதாயத்தின் பார்வையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சில பேரை வரிசையா சொல்லியிருக்கிறாங்க, வகுத்து சொல்லியிருக்கிறாங்க, யாரெல்லாம் பலகீனமானவர்கள் அவர்கள் மேல எப்படி இரக்கம் காட்டுறதை சொல்லி சொல்லி காட்டுறாங்க. உதாரணம், பலகீனமானவர்களிலேயே ரொம்ப முக்கியமானவர் எத்தீம்கள். எத்தீம்கள் மேல ரொம்ப இரக்கம் காட்டணும். அடுத்தது பெண் மக்கள், பெண் பிள்ளைகள், பனா பெண் பிள்ளைகள் மேல என்ன செய்யணும்? ரொம்ப இரக்கம் காட்டணும். ஏன்னா அந்த காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை பெண் பிள்ளை அப்படின்னா, பெண்கள் அப்படின்னா ஒரு சுமையா கருதப்படுது. எவ்வளவு பெரிய ஒரு ஈமான்தாரியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஒரு பணக்காரனா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளை அப்படின்னு வரும் பொழுது ஒரு பயம் வருது நமக்கு, ஒரு வெறுப்பு வர வாய்ப்பு இருக்கு. இப்ப அவங்க மேல நம்ம என்ன செய்யணும்? அன்பை காட்டணும், இரக்கத்தை காட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதுவும் பலகீனமானவர்கள் கட்டுப்படும். அப்புறம் பலகீனமானவர்கள்னா இயற்கையிலேயே சில பேர் பார்ப்பாங்க, பார்க்கிறோம், மூல வளர்ச்சி இல்லாம இருப்பாங்க, பைத்தியம்னு சொல்லுவோம் அவங்க, அல்லது இடையில அப்படி ஆகியிருப்பாங்க, அல்லது வயோதிகர்கள், அல்லது விதவைகள், அல்லது உறுப்பு இழந்தவர்கள், ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளிகள், கண் தெரியாதவர்கள், கால் ஊனமுற்றோர், இப்படி பலகீனமானவர்கள் நிறைய இருக்கிறாங்க சமுதாயத்துல. இவங்களெல்லாம் சுமையா கருதக்கூடாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இவங்க நமக்கு பெரிய பாரமா நம்ம நினைக்க கூடாது இஸ்லாம் கற்றுத்தருது. இன்னைக்கு பார்க்கிறோம், கணவன் வாழ்க்கையை இழந்து பெற்றோரோட சில பெண் பிள்ளைகள் இணைய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. கணவன் இறந்து போயிடுறாரு, கணவன் இறந்துடுறாரு, அல்லது தலாக் விடப்பட்டு பெற்றோர் வீட்டுக்கு வந்துடுது. அதை சுமையா நடக்குது. என்ன வாழாம வந்து உட்கார்ந்து இருக்குது, வாழாம வந்துட்டிய, அதை சுமையா நினைக்க கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்க மேல இரக்கம் காட்டணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி உள்ள முன்கிசிகள் குழுன்னு சொல்லுவாங்க, மனம் உடைஞ்சி இருக்கிறவங்க, உள்ள உடைஞ்சி போயிருப்பாங்க சில சந்தர்ப்பங்களை, சில கட்டங்கள்ல அவங்க மேல இரக்கம் காட்டணும்னு சொல்றாங்க. ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு பெரிய கம்பெனியில வேலை செஞ்சிருப்பாரு, ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சிருப்பாரு, என்ன வெளிநாட்டு நல்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு, ஏதோ ஒரு சூழ்நிலை மனம் உடைஞ்சு ஊர்ல வந்து இருப்பார்.
அவரை போய் விட்டுட்டு வந்துட்டியே, எல்லாம் கெட்டு போச்சு, விட்டுட்டு வந்துட்டான், வேலை போச்சு, அது போச்சு, நோயை ரொம்ப வாங்கிட்டு வந்து ஒரே புலம்பல். குறிப்பா பெண்கள்கிட்ட பார்க்கலாம், நல்லதானே சம்பாதிச்சுட்டு இருந்தாரு இந்த ஆம்பளை, வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டாரு, வீட்டுல வந்து உட்கார்ந்து சம்பாதிப்பு இல்ல, ஒண்ணு இல்ல, வேலைக்குண்டா வந்து உட்கார்ந்தாரு. தாய்மார்களை சிந்திக்கணும். 50-60 வயதை கடந்த ஆண்கள் எத்தனை பேர் அழுகுறாங்க அன்னைக்கு. தாய்மார்கள் உங்களுக்கு தான் சொல்கின்றோம், அவங்க என்ன வேலைக்குள்ள வந்தாங்க, வயோதிகம் சூழ்நிலை சம்பாதிக்காம வந்துட்டாங்க, பலகீனம். அதை புள்ள குட்டிங்க ஆம்பளை பிள்ளைங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அதை ஒரு சுமையா கருதுது, ஒரே புலம்பல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உள்ள உடைஞ்சு போயிருக்கிறவங்க நீங்க அன்பை செலுத்துங்க, இரக்கம் காட்டுங்க. அதை விட பெரிய விஷயம் சகோதரர்களே, பெரிய ஒரு எல்லாரும் இந்த விஷயத்துல மாட்டிக்கிறாங்க. என்ன விஷயத்தான் சொல்றான், வயோதிகமான காலத்துல பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, மறுசிறுபிள்ளை, இரண்டாவது குழந்தை தன்மை, இரண்டாவது குழந்தை பருவம்னு சொல்லுவாங்க. ஒரு 65 வயசுக்கு மேல சின்ன பிள்ளைங்க என்னென்னலாம் கேட்குமோ எல்லாம் கேட்பாங்க. ரோட்ல ஐஸ் போகும்ல, சின்ன பிள்ளை ஐஸ் வாங்கிட்டு வாங்க சொல்லுவாங்க. அல்லது இந்த ஊறுகாய் வெள்ளரி பிஞ்சு நடக்கல, மழை பெய்யுற நேரத்துல சர்பத்து கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க வயோதிக காலத்துல. அந்த நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னா கருணை காட்டணும். அவங்களும் பலகீனமானவங்க, அவங்களுக்கு இரக்கம் காட்டணும். இதே வேலை சும்மா படு சொல்றது. திடீர்னு அவங்களுக்கு சூடா ஏதாச்சும் குடிக்கணும் கேட்பாங்க, சுடுதண்ணி கேட்பாங்க. ராத்திரி 11 மணிக்கு வேற வேலையே இல்லை உங்களுக்கு, படு. சகோதரர்களே, இது எல்லாம் ஆபத்தான விஷயம். ஆக சுருக்கமா சொல்ல வரோம் அப்படின்னா, இது போன்ற பலகீனமானவர்களை கொண்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு உணவளிக்கப்படுது. இது போன்ற பலகீனமானவர்களை கொண்டுதான் நீங்கள் உதவி செய்யப்படுகிறீர்கள் அல்லாஹ் தரப்புல இருந்து. அல்லாஹ் இவங்களை கொண்டுதான் உங்களுக்கு உணவளிக்கிறான், அல்லாஹ் இவங்களை கொண்டுதான் உங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஹதீஸ்ல வந்து. சகோதரர்களே, இது போன்ற விஷயங்களை நம்ம ரொம்ப கவனத்தை கொள்ளணும். அல் துன்சரூன வ துன்சகூன இல்லா பிதுஆஃபாயிக்கும், நீங்கள் உதவி செய்யப்படுவதும் நீங்கள் உணவளிக்கப்படுவதும் உங்களில் பலகீனமானவர்களை கொண்டே தவிர இல்லை. உங்களுடைய பலகீனமானவர்களை கொண்டுதான் உங்களுக்கு உணவளிக்கப்படுது, உங்களுக்கு உதவி செய்யப்படுது. எவ்வளவு அழகான வார்த்தை. அப்ப நம்ம மேல சொன்னோம்ல, இன்னும் நிறைய இருக்குது. ஏன்னா பலகீனமானவர்கள் சொன்னா பொம்பளை பிள்ளைகளை கட்டுப்படுவாங்க. அது போன்ற பலகீனமானவர்களை நம்ம சுமையா கருதாம அல்லாஹ் நமக்கு கொடுத்த கிஃப்ட், அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியம் அப்படின்னு கருதுனா அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனை வராது, நன்மையும் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றிய ஒரு ஆண் மகன் அப்படிங்கிற ஒரு நமக்கு நன்மை கிடைச்சிடும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உபூனி லுஃபா ஃபஇன்னமா துன்சரூன வ துர்ஸகூன பிதுஅஃபாயிக்கும். நீங்க என்னைய வந்து பலகீனமானவர்களோட என்னை அடைந்து கொள்ளுங்கள், பலகீனமானவர்களிலே என்னை தேடுங்கள்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை நீங்க அடையணும்டா, என்னை நீங்க தேடணும் அப்படின்னா உங்களில் பலகீனமானவர்களிலே என்னை தேடிக்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா அவர்களை கொண்டுதான் நீங்க உதவி செய்யப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக சகோதரர்களே, இது போன்ற பலகீனமானவர்களை நாம் என்றும் சுமையாக கருதக்கூடாது. இதை விஷயத்தை நம்ம நினைவுல வைக்கணும். குறிப்பா தாய்மார்கள், பெண்கள் இதை நம்ம நினைவுல வைக்கணும். அதுல முக்கியமா எத்தீம்கள், தகப்பன் இல்லாத விஷயத்துல ரொம்ப ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். எத்தீம்கள், தகப்பன் இல்லாதவங்க. உதாரணமா ஒரு பிள்ளைக்கு தகப்பன் இல்லை, எத்தீம் ஆயிட்டாரு, அவங்களை யாராச்சும் என்ன செய்வாங்க, பராமரிப்பாங்க. தாய் மாமா, சின்ன அப்பா, அல்லது குடும்பத்துல முக்கியமானவங்க, அவங்க என்ன செய்வாங்க, அவங்கள பராமரிப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்துல உண்டு. இவங்க விஷயத்துல அந்த பராமரிக்கக்கூடியவங்க அல்லாஹ்வை அஞ்சி கொண்டு எச்சரிக்கையாக நடக்க வேண்டும் என்பதாக நமக்கு குர்ஆன் ஹதீஸ் மூலம் தெரிய வரும். அல்லாஹ் காப்பாத்தணும். யார் எத்தீம்களுடைய பொருளை அநியாயமாக சாப்பிடுவார்களோ அவங்க உலகத்திலேயே நெருப்ப சாப்பிடுற மாதிரி. இன்னல்லதீன யக்குலூன அம்வாலல் யதாமா ஸுல்மன் இன்னமா யக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா. எத்தீம்களுடைய பொருளை யார் அநியாயமாக சாப்பிடுறானோ அவன் சாப்பிடுறதெல்லாம் நரக நெருப்பை தான், நெருப்பதான் சாப்பிடுறான். வச யஸ்லூன சஈரா, அது உலகத்துல மறுமையில கண்டிப்பா நரகத்துக்கு போவான். ஆக எத்தீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கான எத்தீம்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்டுக்காம விட்டுறக்கூடாது. அவங்கள பராமரிக்கணும், அன்பா வச்சுக்கணும், எல்லாம் செய்யணும். அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தீம்கள்ட்ட நல்ல முறையில் நடந்து கொண்டா அவங்களுக்கு என்ன நன்மை, அவங்க மீது கருணை காட்டினா என்ன நன்மை, என்ன சிறப்பு, அதையும் சொல்லி காட்டுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யாரு எத்தீமுக்கு வந்து பொறுப்பெடுத்துக் கொள்வாரோ, யார் எத்தீம்களுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்வாரோ நானும் அவரும் மறுமையில எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி ரெண்டு விரலையும் சேர்த்து காட்டினாங்க. யார் எத்தீம்களுடைய விஷயத்திலே பொறுப்பெடுத்து அவரை நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்றாரோ, நல்ல முறையில் வளர்த்தெடுக்கிறாரோ, எத்தீம் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவரும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். அஷார சபாபதி வல் உஸ்தா, அந்த ரெண்டு விரலையும் சேர்த்து காட்டினாங்க. அதுல ஒரு விரல் பெருசா இருக்கும், ஒரு விரல் சின்னதா இருக்கு. பெருசா இருக்குது நபியுடைய அந்தஸ்து. அப்ப இந்த மனிதனோட நபியுடைய அந்தஸ்து, நபி கொஞ்சம் உயர்ந்திருப்பாங்க. ஆனா ஒன்னா எப்பன்னு சொன்னாங்க, யாரு?
எத்தீமை யாரு வந்து அரவணைச்சு அவங்கள வச்சுக்கிறாங்களோ, அவங்கள பாதுகாக்கிறாங்களோ அவங்க நாடு இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கு சகோதரர்களே. ஆக எத்தீம்களுடைய விஷயத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப நல்ல முறையில் நடந்துக்கணும். இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வபுத்தலில் யதாமா ஹத்தா இதா பலகு நிக்காஹ் ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷ்தன் ஃபத்ஃபஉ இலைஹிம் அம்வாலஹும். எத்தீம்களை நீங்க வச்சுக்கிறீங்க, அவங்களோட சொத்துக்களை பாதுகாத்துக்கிறீங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயது வந்துருச்சு, திருமணம் முடிக்கிற அளவுக்கு உனக்கு வழக்கம் வந்துருச்சு அப்படின்னா அவனை சோதிச்சு பார்க்கணும். அவன் உஷாரா இருக்கிறானா, அவனுடைய சொத்தை அவனுடைய பொருளாதாரத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டா அதை தனியா நிர்வகிப்பானா அப்படின்னு சொல்லி சோதிச்சு பார்க்கணும். அவன் கரெக்டா இருக்கிறான் அப்படின்னா அந்த பொருளை அவன்கிட்ட கொடுத்துடணும். காலம் ஃபுல்லா வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க கூடாது. நிறைய தெளிவா அடுத்த அல்லாஹ் விளக்கமா சொல்றான். ஆனா எத்தீம்களுடைய விஷயத்துல நம்ம அதிகம் இரக்கம் காட்டணும். அதே போன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த விஷயம், ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்றேன். பெண்கள் விதவையுடைய விஷயம் நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டோம். விதவை வந்து ஒரு வாழ்க்கை இல்லாம வந்துட்டோம் அப்படின்னா அது பெரிய சுமையா நினைக்க கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க இறக்கம் காட்ட சொல்லி பொதுவாகவே பெண்கள் விஷயத்துல, அதுவும் குறிப்பா பெண் பிள்ளைகள் விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இரண்டு பலகீனமான விஷயத்தை உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். இரண்டு பலகீனமான விஷயத்தினுடைய உரிமையை பற்றி உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது யார் அப்படின்னா எத்தீமும் வல் மர்அத்து, பெண்கள் மற்றும் எத்தீம்களுடைய இரண்டு பலகீனமான விஷயத்திலே நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது நம்ம பெண்கள் விஷயத்துல, குறிப்பா பெண் பிள்ளைகள் விஷயத்துல, எத்தீம்களுடைய விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஒரு தடவை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட ஒரு பெண் வருது, ரெண்டு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வருது. ஒரு தாய் வருது, ரெண்டு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வருது. வந்து ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, ஏதாச்சும் சாப்பிட கொடுங்க, ஏதாச்சும் பசிக்குது, ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பாக்குறாங்க, வீட்டுல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் இருக்குது. அதை எடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த பெண்ணிட்ட கொடுக்குறாங்க. அந்த பெண் என்ன செய்யுது அப்படின்னா அந்த பேரிச்சம்பழத்தை வாங்கி உடனே அவங்க வாயில போட்டுக்கிறல. தாய் மனசுல புள்ள பசிக்குது, பிள்ளைங்க குழந்தைகளை பசிக்குதுன்னு சொல்லுது. அதனால தாய் என்ன செஞ்சு அப்படின்னா அதை தான் சாப்பிடாம அந்த பேரிச்சம்பழத்தை ரெண்டா பிச்சு ரெண்டு குழந்தைங்க வாயில ஊட்டி விடுறாங்க. அப்புறம் அவங்க எந்திரிச்சு பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் வீட்டுக்கு வந்தாங்க, நான் இந்த விஷயத்தை சொல்லி காட்டினேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது போல யாரு ரெண்டு பெண் பிள்ளையோ பொறுப்பான முறையில் நல்ல முறையில் வளர்த்து அவங்களை ஆளாக்குகிறாரோ அவங்களுக்கு பருவ வயது வரும் வரை, பருவ வயது வரும் வரை இதுபோல் யார் இரண்டு பெண் பிள்ளையை வளர்த்து அழகான முறையில வளர்த்து வயோதிக வாலிப வர்ற வரை வளர்த்து திருமணம் முடித்து கொடுக்கிறாரோ அவருக்கு அது நரக நெருப்பை விட்டு தடையாக இருக்கும். அது நரக நெருப்புக்கு அந்த பெண்ணுக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொன்னாங்க. இதே போல இன்னொரு ஹதீஸ்ல வருது, நரக நெருப்புக்கு அவங்க தடையாக இருப்பாங்க, தடையாக இருக்கும் இந்த செயல், அல்லது அவங்க சொர்க்கத்தில் இந்த செயல் நுழைய வைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பெண் பிள்ளைகள் விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப இரக்கம் காட்டணும். அதை சுமையை நினைக்க கூடாது. திருமணம் முடிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களை வளர்க்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஏதாவது சோதனை வந்தாலும் சரி, பெண் பிள்ளைகள் விஷயத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப மிருதுவா, இரக்கமா, அன்பான முறையில நடந்து கொள்ளணும். ஒரு ஒரு ஹதீஸ் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மன் ஆல ஜாரியத்தைனி ஹத்தா தப்லுகா ஜா யௌமல் கியாமத்தி அனா வஹுவ கஹாத்தைனி. அதாவது யார் இரண்டு வாலிப பெண் பிள்ளைகளை, இரண்டு பெண் பிள்ளைகளை வளர்த்து திருமணம் முடித்து கொடுக்கிறாரோ, இரண்டு பெண், யாருமே இல்லை வளர்க்கறதுக்கு, தாய் இல்ல, தந்தை இல்ல, அனாத மாதிரி ரெண்டு பெண் பிள்ளைங்க, இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை பொறுப்பான ஒரு ஆள் விட்டுட்டு போயிட்டா என்ன ஆகும்? எத்தனை குடும்பத்தை நம்ம பார்க்கிறோம். என் கண்ணுக்கு முன்னால பல குடும்பங்கள் சிதைந்து போனதுடைய நினைவு வருது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த வீட்டோட கணவன் இறந்து போயிடறான், இந்த பிள்ளைங்களை வளர்க்க முடியாம அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. எத்தனை பிள்ளைங்க சீரழிஞ்சு போச்சு. எத்தனை பிள்ளை கண்ணுக்கு முன்னால வருது பார்க்கிறோம். பெண் பிள்ளைங்க எல்லாம் 2-3 கல்யாணம் எல்லாம் வெவ்வேறு, அதான் காப்பாத்தணும். ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிக்கல, ஓதல, எல்லாம் மது அருந்தக்கூடிய பழக்கம். எதனால? அந்த ஒரு பொம்பளை மட்டும் உறுதியா பொறுப்பா இருந்து அந்த குடும்பத்தை நடத்தி இருந்தா பிள்ளைங்களும் ஒழுங்கா வந்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஒரு சுப செய்திகள், இந்த நன்மைகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா சில விரலை விட்டு என்ற மாதிரி எங்காச்சும் நடக்குது ஒன்று ரெண்டு, அது சொல்றேன். ஆக பெண் பிள்ளைகள் வந்துதான் சுமையா கருதக்கூடாது, அவங்கள பொறுப்பா எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு இந்த சுப செய்தியை நமக்கு சொல்லி தர்றாங்க. யார் ரெண்டு பெண் பிள்ளையை திருமணம் முடிக்கிற வரைக்கும் நல்ல முறையில வளர்த்து அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறாரோ அவங்க வந்து எல்லா விரலையும் கஹாத்தை எல்லா விரலையும் இணைச்சி காட்டினாங்கன்னா இதே மாதிரி நான் உங்க சொர்க்கத்துல இருப்பேன். ஏற்கனவே எத்தீம்களுக்கு இந்த சுப செய்தி சொன்னாங்க. அதே மாதிரி யார் ரெண்டு பெண் பிள்ளைகளை வளர்க்கிறாங்களோ, ஒரு குறிப்பிட்ட வயது வரை வளர்த்து நல்ல முறையை வளர்த்து திருமணம் முடித்து கொடுக்கிறாங்களோ அவங்களையும் நானும் அவங்களும் சொர்க்கத்துல கூடியிருப்போம்னு சொல்லி விரல்களை இணைச்சி காட்டினாங்க. அந்த அளவுக்கு அந்த பெண் பிள்ளைகளை வளர்த்தவங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நாளை சொர்க்கத்திலே ஒன்னா இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆக சகோதரர்களே, இப்படிப்பட்ட பலகீனமானவர்களை நாம் சுமையாக கருதக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியம் என்பதாக நாம் எண்ண வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள் இந்த சுப செய்தியை நாம் மனசில் வைத்து, இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த வெகுமதி, இது நம்ம சுமை இல்லை, அல்லாஹ் நமக்கு நல்லதுதான் கொடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த பலகீனமானவர்களை நாம் உதாசீனப்படுத்தாமல் அவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய, அவர்கள் மீது கருணை காட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
رب زدني علما.